வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் மாவட்ட உதவி சார்பதிவாளர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா மேட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் சாந்தி. இவர் திண்டுக்கல் மாவட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக கடந்த 2000 ஆண்டு பணியில் சேர்ந்தார். பின்னர் கடந்த 2018 ஆண்டு சார்பதிவாளராக பதவி உயர்வு பெற்று தஞ்சாவூர், சத்தியமங்கலம், மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் சார்பதிவாளராக பணியாற்றினார். தற்போது கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் மாவட்ட உதவி சார் பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சாந்தி மேட்டுப்பாளையத்தில் சார் பதிவாளராக பொறுப்பு பணியாற்றிய போது அவர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திவ்யா தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் சார்பதிவாளர் சாந்தி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது தெரியவந்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சாந்தி, அவரது மகன் ராஜேஷ், மருமகள் பிரபீஜா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நேற்று கூறுகையில், சாந்தி கடந்த 2020 ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 2024 ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1,52,12,380க்கு சொத்து சேர்த்துள்ளார். பின்னர் அவர் தனது மகன் மற்றும் மருமகள் பெயரில் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. எனவே சாந்தி உள்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளோம். அத்துடன் வேடசந்தூர் அருகே உள்ள சாந்தியின் வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அதில் சில ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதை வைத்தும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறோம் என்றனர்.